இரண்டாவது, இந்த வக்புக்கு வந்திருக்க சொத்து இருக்கு பாருங்க, நீண்ட காலமா அது வக்பை யூசர்னு ஒரு டேர்ம் இருக்கு. வக்பை யூசர்னு சொன்னா வாய்மொழியாக அந்த வக்ஃப் வாரியத்துக்கு நன்கொடையா கொடுத்துருப்பாங்க. நிலம் கொடுத்துருக்கலாம், பணம் கொடுத்துருக்கலாம், இது வாய்மொழியா கொடுக்கறது. இன்னொன்று பத்திரம் மூலமாக நிலத்தை எழுதி வைப்பாங்க, டோனர் அது வந்து அறக்கட்டளை மாதிரி கொடுப்பாங்க. இதுல இப்ப என்ன சட்டத்திருத்தம் என்ன சொல்றாங்கன்னா, இப்படி வந்து அந்த வக்ஃபு இருக்கக்கூடிய சொத்துக்கள் இருக்குன்னு சொன்னா அந்த சொத்துக்களுக்கு ஆதாரம், ஆவணங்கள், மூலப்பத்திரம் அது நிரூபிக்கவில்லை என்றால் அந்த சொத்துக்களை அரசாங்கம் எடுத்துக்கணுமோ எடுத்துக்கணும்னு ஒரு திருத்தம். ரொம்ப ஒரு ஒரு கிரிமினல் நோக்கம் கொண்டது. காரணம் என்னன்னா, இந்த இந்தியாவில் sub registrar office, register office பத்திரப்பதிவு செய்ய ஆரம்பிச்சதே பிரிட்டிஷ்காரன் இந்த நாட்டுக்கு வந்த பிறகுதான். பிரிட்டிஷ் சாம்ராஜ்யம் இங்க ஆட்சி, காலனி ஆதிக்கம் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி பத்திரப்பதிவே கிடையாது. ஆனா முஸ்லீமுடைய அந்த வாரியம் வக்ஃபு எல்லாம் சொத்துக்கள் பாருங்க முந்நூறு நானூறு வருஷமா இருக்கு. ஆகவே இப்ப நீங்க உதாரணமா தாஜ்மஹால் இருக்கு, எவன் பத்திரம் எழுதி கொடுத்தான் அந்த இடம் வந்து தாஜ்மஹால் கட்டுறதுன்னு? நோ. ஆகவே வக்ஃபுக்கு இருக்கக்கூடிய பல சொத்துக்கள் கணிசமானது பார்த்தீங்கன்னு சொன்னா பத்திரம் இருக்காது, ஆவணம் இருக்காது, மூலப்பத்திரம் இருக்காது. ஆனா திடீர்னு உங்களுக்கு வந்து பத்திரம் ஆதாரம் காட்டினாதான் வந்து அது வக்ஃப் வாரியத்தினுடைய சொத்து, இல்லைன்னு அரசாங்கம் எடுத்துக்கோம்னா அது ஒட்டுமொத்தமாக வக்ஃப் வாரியத்து சொந்தமான நிலங்களை சொத்துக்களை பறிமுதல் பண்ணுவதற்காக ஏற்பாடு தான் வந்து அந்த சட்ட திருத்தம். வக்ஃபு யூஸ்ன்னு ஏற்றுக்க முடியாது அப்படின்னு உங்களுக்கு திருத்தம் கொண்டது. அது ஏற்றுக்க ரொம்ப அது ஒரு மோசமானது. அது சொத்துக்களை எடுத்துக்கிறதுக்காக தான்.